ஒரு மனிதனுடைய வாழ்வுல மூணு காலங்கள் உண்டு. அந்த மூணு காலங்களில் வந்து கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், இப்படி மூணு காலங்கள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு மனிதனுடைய நிலையில மூணு நிலைகள் இருக்குது. இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம். இந்த மூணு பருவங்கள் இருக்குது. இப்போ கடந்த காலம் போயிடுச்சு, நிகழ்காலம் நடந்துக்கின்னு இருக்குது. நிகழ்காலத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரி வயசானவங்க ஏராளமாக இருக்கிறீங்க. ஆனால் வருங்காலம் இளைஞ இளைஞருங்களுடைய கையில் தான் இந்த உலகம் நிற்கிது. அப்போ இந்த இளைஞருங்க எப்படி வாழணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சின்ன விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையிலையும் அவமானப்படாமல் மனிதனே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணுகிட்ட பெண் அவமானப்படுறா, பெண்ணுக்கிட்ட ஆண் அவமானப்படுறான். வெளி உலகத்தில் வேலைக்கு போகிற இடத்துல தொழிலாளிகள் அவமானப்படுறான். அவனை விட உயர்ந்த ஆபீசர் அவனை விட உயர்ந்த ஆபீசர்கிட்ட அவமானப்படுறான். அரசியல்வாதிங்க தொண்டருங்க கிட்ட அவமானப்படுறான், தொண்டருங்க அரசியல்வாதி தலைவருங்க கிட்ட அவமானப்படுறான். இப்படி அவமானம்ன்றது இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்வே இல்லை உலகத்தில். ஆனால் இந்த அவமானத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு பற்றி தான் சொல்றதுக்கு இருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு அவமானம் வரும்போது அவன் மனசு சோர்ந்து, இப்படி நடந்து போச்சே, இனிமேல் நம்ம இப்படி வாழலாமா அப்படின்ற எண்ணத்துக்கு போயிடுறீங்க. பெருவாரி அப்படி தான் நடந்துன்னு இருக்குது. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால அவமானம்ன்றது ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தினுடைய ஒரு வைராக்கியத்துக்கு தேவையான விஷயம் அவமானம். ஆனா உலகத்துல நீங்க எல்லாத்தையும் மறக்கலாம், மனிதனுடைய வாழ்க்கையில அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானத்தை எவன் மறக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வராது. எந்த ஒரு அவமானமும் தான் அவனை உயர்த்துறதுக்கு வழிவகுக்கும். அப்போ இந்த அவமானத்தை கண்டு அஞ்சாதீங்க, ஆனா அவமானத்தை மறக்காதீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு அவ அவமானமும் நடந்தே தீரும். அவமானம் இல்லாத மனிதனே கிடையாது. ஆனா அந்த அவமானம்ன்ற வார்த்தை வந்து மனிதனுடைய வாழ்க்கையை சின்ன பண்ணமாக்கிடும்.
அதே நேரத்தில் இந்த அவமானம்ன்ற வாழ்க்கையை மனிதனை தரத்துல உயர்த்தி நிறுத்திடும். ஏன்னா மனசுக்குள்ள அந்த அவமானத்தில் தான் வைராக்கியம் வரும். அந்த வைராக்கியம் தான் அவன் வாழ்க்கையில உயரத்துக்கு வழிவகுக்கும். அந்த அவமானத்தை மட்டும் உலகத்துல நீங்க எல்லாத்தையும் மறக்கலாம், அவமானத்தை வாழ்க்கையில மறக்கவே கூடாது. ஒவ்வொரு மனிதனும் அவமானத்தை வாழ்க்கையில எவன் மறக்காம இருக்கிறானோ அவன் வாழ்க்கை முன்னேறியே தீரும். ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, என்ன காரணம் இது, இப்ப நம்ம இந்த அவமானப்படாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கைக்கும் அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் அந்த அவமானம். அவமானம்ன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மனுஷனை சின்ன பண்ணமாக்கிடும். அதே அவமானம் மனுஷனை உச்சத்துல தூக்கின்னு போய் நிறுத்தும். அதனால அவமானத்தை கண்டு கலங்காதீங்க. அவமானத்தை ஒரு அடையாளமா வச்சுங்க. அவமானம் உங்க வாழ்க்கைக்கு அடிப்படையா ஆக்கிக்குங்க. அந்த அவமானமே உங்க வாழ்க்கையில உயர்த்தி நிறுத்தும். அந்த அவமானமே எந்த நேரத்திலும் நீங்க மறக்கக்கூடாது. எதை மறந்தாலும் அவமானம் உங்க நெஞ்சில ஊறிக்கினே இருக்கணும். திரும்பி திரும்பி அதை சிந்திச்சுக்கினே இருக்கணும். அதை சிந்திச்சுக்கினே இருந்தீங்கன்னா அந்த அவமானம் உங்க வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். அந்த அவமானத்தை மட்டும் மறக்காதீங்க. இது வந்து எங்க முதியோர் கடந்த காலம் ஒன்று போயிடுச்சு. இப்போ நிகழ்காலத்துல நாங்கெல்லாம் முதியோர் இருக்கிறோம். வருங்காலத்துல இளைஞர்கள் இருக்கிறீங்க. இந்த இளைஞர்கள்ல மந்திரிகள் இருக்கலாம், பெரிய இன்ஜினியர்கள் இருக்கலாம், பெரிய டாக்டர்ஸ்கள் இருக்கலாம். இவ்வளோ பேரும் அந்த இளைஞர்கள் தான் உருவாக்க போறீங்க. இந்த நாட்டினுடைய சமுதாயமே இளைஞர்கள் கையில தான். ஆனா எத்தனையோ ஆன்மீகவாதிகளுடைய இதை நான் நிகழ்ச்சியை பார்த்துருக்கிறேன். ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல தான் அந்த ஆன்மீகத்தை நாடி போவாங்க. அதை தான் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். ஆனா இந்த பிரம்மசூத்திர குழுவில் நடக்கிற நிகழ்ச்சியை இந்த இளைஞருங்க பத்து வயசு, பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு இந்த இளமை பருவத்தில் என்னுடைய பேச்சுக்கு இவ்வளோ ஆர்வம் கொடுத்து ஆதரவு கொடுக்கறது நான் இளைஞர்களுடைய அவங்களுடைய மனசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு இளைஞர்களும் வாழ்க்கையில சிந்திச்சு பாருங்க. உயரணுன்ற ஒரே நோக்கத்தோடு இருங்க. தாய் தகப்பனை மதிக்க கத்துக்குங்க, பெரியவங்களை மதிங்க, நல்லா படிங்க, உங்க வாழ்க்கையை உயர்த்திக்குங்க. நீங்க வாழ்க்கையை உயரும் போது உங்க சமுதாயத்தினுடைய வாழ்க்கை உயரும். அந்த அதுக்கு நீங்க ஆதரவா இருந்து உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்தாதான் உங்க சந்ததி உயரும். நீங்க கெட்டு போனீங்கன்னா உங்க சந்ததியும் கெட்டு போயிடும். அதனால இந்த இளமையிலிருந்த தெய்வ பக்தியை உருவாக்குங்க. பெரியவங்களுடைய பேச்சை கேளுங்க. எப்பவுமே பெரியவங்க கெடுதல் சொல்லவே மாட்டாங்க. ஆனா உங்களுடைய இளமை பருவத்துல சொல்றதெல்லாம் கெடுதல் மாதிரி தெரியும். அது உங்க வாழ்க்கைக்கு உதவும். அதனால எல்லாரையும் கேட்டு எல்லா இளைஞர்களும் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பா இருந்து உலகத்தை உயர்த்தணும். அதுக்காக தான் நான் இவ்வளவு விஷயங்களை பேசின்னு இருக்கிறேன். இந்த சமுதாயமே உயர்ந்தா அதுக்கு ஒரு நான் சின்ன ஒரு ஊன்றுகோலா இருந்தேன்றதை எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால இளைஞர்கள் உயரணும், இளைஞர்கள் சந்தோஷமா இருக்கணும், இளைஞர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
கேள்வி எனக்கு எனக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஒரு கேள்வி இருக்கு, அறியாத வயசுல இருந்து.
நிறைய ஆன்மீக சீரியல்லு, மகாபாரதம், ராமாயணம்லாம் அப்போ நிறைய விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷி முனிவர்கள், தபஸ்விகள் எல்லாம் கையில வந்து ஒரு கமண்டலமும் தண்டமும் வச்சிருப்பாங்க. அப்போ நான் என் பாட்டிக்கிட்டலாம் கேட்கும்போது இவங்க எதுக்கு வச்சிருக்காங்களா, இவங்கெல்லாம் பரதேசிங்க, சன்னியாசிங்க, ரொம்ப எங் ஊர் ஊரா போவாங்க, இதுதான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்க பாட்டியெல்லாம். எனக்கு அது அப்போ சரின்னு பட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் வெ- விவரம் தெரிஞ்ச பிறகு அந்த படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த தபஸ்விங்கெல்லாம் வந்து அந்த கமண்டலத்துல வந்து தண்ணி தெளிச்சுட்டு சாப விமோசனம் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு வரம் கொடுப்பாங்க. அவங்கள அந்த தண்ணியில இருக்க சக்தி தான் ஆஹ் சாப விமோசனம் வரம் கொடுக்குதா, இல்ல அந்த மகான்களோட தவ வலிமை அவங்களுக்கு அந்த என்ன பவர் கொடுக்குதான்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த தண்டம் எதுக்கு உபயோகிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஐயா.
தண்டம் வச்சிருந்தவங்களாம் வயசானவங்கம்மா. இப்போ இந்த பாரு, எனக்கு கை நிற்கல இல்லையா? இப்போ எனக்கு ஒரு ஸ்டாண்டு வேணும். இப்போ சேர் போட்டாங்க, அதனால நான் கையை இப்படி வச்சுக்கிறேன் இல்லை. அவங்களுக்கு கை வச்சு நிற்க முடியாது தியானத்தில் இருக்கும்போது.
ஓகே, மட்டும் கொடுத்து
அதனால அந்த தண்டத்தை மட்டும் கொடுத்துருவாங்க. அந்த தண்டத்து மேலே கை நிற்கும் இல்லையா?
கை நிற்கும்
தண்ணின்றது எல்லாரும் தண்ணி தானே, எல்லாரும் தெளிச்சா சரியாயிடாது. மகான்கள் அவங்க உலக வாழ்க்கையை விட்டுட்டு கடவுள் வாழ்க்கையில வாழும்போது அவங்க சொல்ற சொல் பொய்யாகாது. அதனால அந்த தண்ணியை எடுத்து அவங்க சொல்லி தெளிச்சாங்கன்னா அது உண்மையா நடைமுறைக்கு வந்துடும். அதுக்கு ஒரு சக்தி உண்டு. அவர் தெளிச்சாருன்னு நான் போய் தெளிச்சா ஒன்றும் பண்ணாது, ஈரம் தான் வரும், வேற ஒரு செயலும் இருக்காது. ஏன்னா மகான்ன்றது வேற, மனுஷன்றது வேற. அவங்களுக்கு தான் மட்டும்தான் அந்த சக்தி உண்டு, நமக்கு அந்த சக்தி கிடையாது. அது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவர் தெளிச்சாருனால இப்போ நான் கூட தெளிக்கிறதுன்னு போய் தெளிச்சுங்கிறாங்க.
தெரிஞ்சுக்கிறா
அப்படி தெளிக்கிறதால ஒரு பயனும் கிடையாது, ஏமாந்து தான் போவேன். அவங்க வந்து மகான், கடவுளுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவங்க. கடவுளுக்கு வாழ்க்கையில மட்டும்தான் வாழ்க்கையை வந்து உலக வாழ்க்கையே கிடையாது. அதனால அவங்க சொல்ற சொல், ஒரு நோயாளி போய் நின்னாரு, அவர் சரி பண்ணிடுவார். இப்போ இயேசுநாதருக்கு இன்னைக்கு உலகத்துல ஏன் இவ்வளவு புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் நிறைய சித்தாடல் வேலை செய்தார். தண்ணி மேல நடந்தாரு, கண்ணு இல்லாத ஒன்று கண்ணு கொடுத்தாரு, இந்த மாதிரி ஊனமான ஒன்று நடக்க வச்சாரு.
நடக்கிறது
இது அவர் மட்டும்தான் செய்தாருன்னா இல்லை, ஒவ்வொரு மகான்களும் செய்தாங்க.
மரணம்
மகான் என்றும் வேற, மனுஷன்றதும் வேற. மனுஷன் ஏமாத்தத்துக்கே வந்தவன், மகானு உலகத்துக்காகவே வாழ்ந்தவங்க. அதனால அவங்க தெளிச்சா சரியா போடும், நம்ம தெளிச்சா சரியா போடாது. அதனால அதுக்காக அவங்க அந்த கமண்டலத்தை எப்போ வச்சுருந்தாங்க. ஏன்னா அது ஒரு மந்திர நீர்.
மந்திரன் இருக்கும்.
மனசை எந்திரமயமா ஆக்கி அந்த சக்தியை அந்த தண்ணியில வச்சிருந்தாங்க.
கரெக்ட்.
அதனால அந்த தண்ணி தெளிச்ச போவோம். நான் குளத்து தண்ணி எடுத்து தெளிச்சிருந்தேன் சரியா போவோம். அதனால அதுக்காக வச்சிருந்தாங்க. அப்புறம்
இன்னொரு கேள்வி ஐயா, இப்போ நானும் உபதேசம் வாங்கியிருக்கோம், அவரும் உபதேசம் வாங்கியிருக்கிறோம்.
சரி
இப்போ அஹ், நிறைய தம்பதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பல வருஷங்கள் ஆகி கூட எல்லா வசதி இருந்தா கூட என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாம போகுது.
சரி
அப்படி அந்த குழந்தை பாக்கியமே இல்லாம போகிறது வரமா சாபமா?
ம்
எனக்கு இந்த கேள்வி ஏன் தோணுச்சுனாக்கா, நாங்க ரெண்டு பேருமே இந்த பயணத்துல போயிட்டு இருக்கிறதால நான் வந்து இது அஹ், வரமா கூட நினைச்சிட்டு போயிடுவேன்.
சரி சரி
ஏன் நினைக்கிறேன்னாக்கா, நமக்கு நாம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதான் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போறேன்.
சரி
அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தும் சேர்த்து கொடுக்க போறது இல்லை, என்னோட பாவமும் நான் கொடுக்க போறது கிடையாது.
சரி சரி
அதனால எனக்கு வந்து இது நான் வரமாவே நினைச்சிட்டு போயிடுவேன்.
சரி.
ஆனா நிறைய தம்பதியருக்கு இது இல்லாம போகுது. அது அவங்களுக்கு வரமா பா சாபமா
முதல்ல வரமன்னா என்ன, சாபம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டுன்னுக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க, நானும் பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு வந்து அது சரியா திருப்தியா அடையல.
ஆமா,
ஏன்னா நான் இதுல போறதால எனக்கு இது வரமாவே இருந்துட்டு போட்டோமே அப்படிதான் நான் எனக்கு தோணுச்சு.
அதம்மா முதல்ல வரமன்னா என்ன, சாபம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரமன்னா நன்மை, சாபம்னா தீமை, இல்லையா?
ம், தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமா ஐயா,
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்றத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்ப அம்மா என்ன சொல்றா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
ஓ,
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை, அது பேர் சாபம் இல்ல? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றத அந்த பிள்ளைங்க தட்டாம கேக்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம் இல்லையா?
வரம்.
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது இல்லையா? அதானே சாபம்.
சரி,
ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபம்.
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, பெரியவங்க வாயில ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க. பட்டினத்தாரு அவங்க அம்மா இறந்துடுறாங்க, கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொளுத்துறாங்க. அவரு வெளியூர்ல இருக்கிறாரு. அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேல அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்ப செத்து போன ஓடல, அது கட்டை மேல அடுக்கினான்னா எதை இரும்பு மேல அடுக்கினான்னா. ஆனா அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றத சொல்றேன் நான். என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தும்,
குத்து.
எங்க அம்மா உடம்பு வலிக்கும், செத்து போன உடல் அது, அது கத்தியத்தை வெட்டினாலும் ஒன்னும் ஆக போறதில்லை. ஆனா அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதுக்கு சொல்றது, எங்க அம்மாவுடைய உடல் வலிக்கும் அப்படின்னுட்டு அந்த கட்டையெல்லாம் தள்ளிட்டு பச்சை வாழை மரத்தை வெட்டி எத்தனை வந்து வச்சுக்கின்னு கொளுத்துறாரு.
தீ எரியுது.
எரியுது. எப்படி எரியுது? பத்தி போட்டு நெருப்பு பெட்ரோல் எல்லாம் ஊத்தி கொளுத்தல. இப்ப அதானே பண்ணிக்கிறாங்க, இப்ப அதானேமா பண்றாங்க.
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
அவர் சொல்லால சுட்டெரிக்கிறாரு. என்ன சொல்றாரு? முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, சிவன் இட்ட தீ வந்து மூணு பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றாரு. அதனால சொல்றாரு, முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென்னிலங்கையில. ஆஞ்சநேயர் வாலியில தீய கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு.
இல்லையா?
ஆமா.
அதனால பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றார்.
வயிற்றில
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா. அந்த நெருப்புல வந்தவன்டா நானு. நான் இப்ப யோக நெருப்புல இருக்கிறேன், நான் சொல்ற அதை சுட்டெரிக்கணும்ன்றார். எரிஞ்சு போகுது.
எரிஞ்சு
நீ நான் சொன்ன எரியுமா? சொல்லுமா?
கண்டிப்பா முடியாது.
இது வரம். குழந்தை இல்லை, மனைவி கணவனோட வாழல, கணவன் மனைவியோட வாழ, இது எல்லாம் சாபம். ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது. வரம் சாப்பாட்டுக்கே வழியில், ஆனா அஞ்சு புள்ள பெத்துறான், கோடி கோடியா வச்சுக்கிறான், தத்து எடுக்கிறான். காரணம் அது சாபம், இது வரம். புரிஞ்சுதா? சரி, அப்புறம் என்ன?
ஐயா ஆத்மனுக்கையா
ஆத்மானம் சாமி.
ஐயா, இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோம். குடும்பன்ற போது அம்மா அப்பா இல்லாமல் குடும்பம் கிடையாது. கல்யாணம் முடிச்சோடனே அது போயிடுதுங்கய்யா, மாறி போயிடுது, எல்லாம் பண்ணிடுது. ஒரு காலகட்டத்தில் அம்மா அப்பாவை பார்க்காம விட்டுறாங்க. எப்படின்னா அம்மாவை பார்க்கறது கிடையாது, அம்மா சாப்பிட்டாங்க கிடையாது, அப்பா என்ன வேலைக்கு போகிறதில்ல, எல்லாமே பண்ணுறது கிடையாது, எந்த இதுவுமே பிள்ளைய வந்து தலையிடுறதே கிடையாது.
ம்
லாஸ்ட்டில் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, கோச்சுக்கிட்டு பிள்ளைகிட்ட கோச்சுக்கிட்டே போகும், எதுவுமே கேட்கறது, சாப்பாடு சரியாக போகிறதில்ல, எல்லாமே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேருமே வெளியே எழுந்திரிச்சு கிளம்பி போயிடுறாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே எழுந்திரிச்சு கிளம்பி இந்த ஊரில் இருந்தால் பிள்ளைக்கு அசிங்கம். அவங்க கூட பாருங்க, அந்த நேரத்தில் ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த ஊரில் தெரிஞ்சா இன்னார் மக இன்னார் அப்பா இன்னார் மாதிரி பையன் இப்படி விட்டுட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்தாங்க. ஒரு பத்து ஊர் தாண்டி எங்கடா போயிருக்கிறாங்க. இல்லை இவனே போய் அனாசிரமத்தில் சேர்த்து விட்டுறான். இதெல்லாம் நடக்குயா. இதுக்கு என்னையா ஒரு சொல்யூஷன்? இது வந்து எவ்வளோ ஒரு பாவம் ஐயா.
இது வந்து மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்தை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தீர்க்கவே முடியாது.
ம்
இது ஏன் அப்படின்னா, இது வந்து ஒருத்தனை சாவடிக்கிறத விட பெரிய பாவம். சாவச்சா குத்தன உடனே செத்து போயிடுவான்.
ம்
ஆனால் இவங்க பண்ணக்கூடிய பாவம் வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க வேதனைப்பட போகிறாங்க.
ம்
ஒரு பெத்தவங்களை, அதாவது ஐயா அதுதான் சொல்லுவாங்க, நீ வந்து இந்த ஊரை காப்பாற்றுற, உலகத்தை காப்பாற்றுற, நான் அவங்களுக்கு அதை பண்ணிட்டேன், இவங்களுக்கு இதை பண்ணிட்டேன், இந்த கதையெல்லாம் விட்டுடு, உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீ என்ன பண்ண?
ம் ம் ம்
முதல்ல உன் வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கவங்களே உன்னால் காப்பாற்ற முடியலன்னா அவங்கள நடுத்தரில் விட்டுட்டு, அவங்கள கவனிக்காமல் விட்டுட்டு, அவங்களுக்கு தேவையானதை செய்யாமல் விட்டுட்டு, நான் ஊரில் போய் அங்கே அதை பண்ணேன், அனாதாசிரமம் போய் சோறை போட்டேன், டெய்லி போகும்போது நான் டெய்லி சாப்பாடு யாருக்குன்னா வாங்கி கொடுத்துட்டு தான் போவேன், இதெல்லாம் ஊர் மெச்சிக்க பண்ணால் அதனால் நயா பைசா கூட பிரயோஜனம் இருக்காது.
ம் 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 ம்
நீ இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க தான் முதல் தெய்வமே, அவங்க தான் தெய்வம்.
ம் ம்
உன்னை படைச்சவன்லாம் அப்புறம்தான்.
ம்
உன்னை இப்போ ஊரில் இந்த உலகத்துக்கு நீ வர்றதுக்கு காரணமாக இருந்த உன்னோட அப்பா அம்மா தான் உனக்கு முதல் தெய்வம்.
ம் ம்
அவங்கள நீ காப்பாற்றாமல் விட்டுட்டா ஏழு பிறவி எடுத்தாலும் நீ நரகத்தில் தான் போய் விழுவ.
ம் ம் ம்
ஏன்னா நரகத்துக்கு போகும்போது அது பெரியவங்களாம் சொல்லிடுறாங்க, அங்கே த கொடுக்குற தண்டனையே வேற.
ம் ம்
புரியுதுங்களா? இங்கே வந்து ஒரு உடம்பு கொடுத்துக்கிறாங்க. இந்த உடம்பு நம்ம இங்கே விழுந்துருது.
ம் விழுந்துருது.
இங்கே விழுந்த உடனே என்ன ஆகும்? நாம் எதை கொண்டு செஞ்சோமோ அந்த அதுக்குன்னு ஒரு உடம்பு இருக்குது. இந்த உடம்புக்குள்ளே இன்னொரு உடம்பு, சூட்சும உடம்பு இருக்குது.
ம்
அதுக்கு பேர் என்னென்னா புரியட்ட காயம்.
ம் ம்
புரியட்ட காயம்னு ஒரு உடம்பு இருக்குது. அது இந்த உடம்புலேருந்து அதுதான் தனியாக பிரிஞ்சு போகும்.
ஓ.
புரியுதுங்களா? அது என்ன பண்ணால் அதுதான் இந்த உடம்புக்குள்ளே இருந்து தான் புத்தியை கொண்டு எல்லா பாவத்தையும் அதான் பண்ணுது, எல்லா புண்ணியத்தையும் அதான் செய்யுது.
ம் ம்
அப்போ இது போன உடனே என்ன பண்ணுது, இது எதெல்லாம் செஞ்சதோ அதை மூட்டை கட்டி எடுத்துன்னு போகுது.
ம்
எடுத்துன்னு போய் நாய் உடம்புலையும் பூந்துக்கும். ஏன்னா அந்த உடம்புக்கு எப்படின்னா கல்லுலையும் முள்ள போகிறோம், எதில் ஒன்றா பூந்துக்கிற சக்தி அந்த உடம்புக்கு இருக்குது.
ஓ இருக்கு.
அதனால தான் அதனால தான் நீ இப்போ இறந்த உடனே நீ நல்லா செஞ்சால் நல்ல நல்ல ஒரு உணர்வு உருவம் கிடைக்கும்.
ம்
இல்லைன்னா எதில் நாய் இருந்ததுன்னா நாய்களை பூந்துப்பேன்.
ம்
இந்த மாதிரி மோசமான பிறவிகள்லாம் கிடைக்கும்.
ம் ம்
அதனால தான் நான் சொல்ல, செத்த பிறகு இங்கே இந்த மாதிரி தவறுகள்லாம் செஞ்சவனுக்கு மேலே நரகத்தில் எந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்னா அங்கே ஒரு உடம்பு கொடுப்பாங்களாம்.
ம் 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 ம்
அந்த உடம்புக்கு பேர் என்னன்னா யாதனா சரீரம். யாதனா யாதனா சரீரம்.
யாதனா சரி. ம்
புரியுதுங்களா? அந்த மாதிரி உடம்பு கொடுப்பாங்களாம். அந்த உடம்பு எப்படின்னா இந்த வாய் பூச்சி இழுத்தாங்கன்னா அப்படியே நீட்டாக எவ்வளோ தூரம் வேணால் இழுத்துன்னு போகலாம், வளர்ந்துக்கினே போவோம்.
ம் ம் ம்
அதை என்ன பண்ணுவாங்க, நல்லா இழுத்துட்டு அறுப்பாங்க.
ம் ம்
அப்போ அறுத்த உடனே நமக்கு என்ன ஆகும், உடம்பெல்லாம் துடிக்கும், வலிக்கும்ல.
சொல்லுங்க. ம்
அப்போ உடம்பெல்லாம் துடிக்கும். அந்த அனுபவம் அந்த அனுபவம் ஏன்னா பொய் பேசியிருக்கிறான். பொய் பேசணுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை, பெற்றவங்களை காப்பாற்ற காப்பாற்றாமல் விட்டவங்களுக்கு ஒரு தண்டனை இப்படின்னு கதை கதையாக கதை கதையாக சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு உடம்பு வரும்.
ம்
அந்த நரகத்தில் போய் இந்த மாதிரியெல்லாம் வேதனைகள் படுவீங்க அப்படின்னு. யாரை? பெற்றவங்களை முதல்ல யாரெல்லாம் கைவிட்டாங்களோ, காப்பாற்ற வேண்டியவங்களை காப்பாற்றாமல் கைவிட்ட எல்லாருக்கும் இப்படி ஒரு நரகம் காத்துட்ருக்கு.
ம் ம்
ஆனால் அது கதையாக கூட இருந்துட்டு போகலாம்.
ம்
ஆனால் சில பிள்ளைங்க நல்ல வீட்டில் பிறந்தா கூட அப்பா அம்மாவே தெத்தி அமுச்சிடுவாங்க, அனாதையாக விட்டுருவாங்க.
ம் ம்
அதாவது இப்போ நிறைய பேர் தொட்டியில் போட்டு போயிடுறாங்க.
ஆமாம்
யாரோ பெற்றுப்பாங்க, அவங்க தானே காப்பாற்றணும்.
ஆமாம்.
காப்பாற்றாமல் நடு ரோட்டில் விட்டுட்டு அது எப்படின்னா பிச்சை எடுத்து போகணுங்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு காரணம் என்னென்னா இவங்க முன் ஜென்மத்தில் இந்த மாதிரி அப்பா அம்மாவை கைவிட்டவங்களாக தான் இருப்பாங்க.
ம் ஓ.
அப்போது இந்த காலத்தில் அப்பா அம்மாவை கைவிட்டுட்டு அவங்கள காப்பாற்றாமல் போனவங்க பிறவி அடுத்த பிறவி எப்படி வரும்னா, பெற்றவங்களால் தூக்கி எறிஞ்ச பிள்ளைங்களா தான் இவங்க போய் அலைவாங்க ரோட்டில், அனாதை பிள்ளைங்களா தான் போவாங்க.
ம் ஓ, அனாதை பிள்ளையா போயிடுவாங்க.
புரியுதா? அப்போ இப்படி ஒரு கேடு நமக்கு தேவையா?
தேவையில்லையே.
தேவையில்லை. அப்போது நம்ம நம்ம வந்து இது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இனி இதெல்லாம் பண்ணனா நாளைக்கு உனக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்றதுக்காக தான். அப்போ இப்போ அனாதை ஆகிறவங்களாம் இந்த மாதிரி பண்ணவன் தான் அனாதை ஆக முடியும். நல்ல வீட்டில் பிறந்தவன் அங்கே போய் போகிறான், நல்லது செஞ்சவன் ஏன் அனாதை ஆக போகிறான்?
ம்
அப்போ தப்பு பண்ணவன் தான். அப்போ எந்த தப்பு பண்ணவன்?
ம்
பெற்றவங்களை தவிக்க விட்டவன்லாம் இந்த பிறவியில் அனாதை ஆகுவான்.
ம் ம்
பெற்றவங்க இல்லாமல் அந்த எல்லாத்தையும் சாப்பிடக்கூட வழியில சாப்பாட்டுக்கு வழியெல்லாம் பிச்சை எடுப்பான்.
பிச்சை எடுப்பான்.
எதை சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிடும். ஆனால் அவன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் தெரிவான்.
ம்.
ரோட் ரோட்டா பிச்சை எடுப்பான், வீடு கூட பிச்சை எடுப்பான். அதை திருடலாமா இதை திருடலாமா போவான். யாரு இந்த பெற்றவங்க கைவிட்ட கும்பல் தான் இந்த மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி தெரியும்.
அப்போது இதெல்லாம் வாழக்கூடிய நாம வந்து புரிஞ்சுக்கணும்னா இது கதை கிடையாது, இது உண்மை.
உண்மை.
அப்போ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம பெற்றவங்களை காப்பாற்றி ஆகணும். அவங்களுக்காக இல்லையோ, நீ நல்ல பிறவி எடுக்கணும்னா அவங்கள காப்பாற்றி ஆகணும். உனக்காகவாது காப்பாற்றிக்கோ.
ஓ.
ஏன்னா அவங்களோட வேதனையை ஈடு செய்யறதுக்கு இந்த உலகத்தில் வேற ஒன்றுமே கிடையாது. உங்ககிட்ட அவங்க பொண்ணு கேட்க மாட்டாங்க, பொருளை கேட்க மாட்டாங்க, மா நல்ல சாப்பாடு கூட கேட்க மாட்டாங்க. நீ அன்பா பச்சை தண்ணி கொடுத்தா கூட சந்தோஷமா குடிப்பாங்க. அப்பா என் பையன் கொடுத்தான்ப்பா, வருஷத்துல டெய்லி ஒரு புடவை எடுத்து கொடுக்க வேணாம் புள்ள.
வருஷத்துக்கு ஒரு ஒரு
வருஷத்துல ஒரு புடவை, ஒரு அம்மாவுக்கு கல்யாண நாள் வந்திருக்கும், அப்பாவுக்கு கல்யாண நாள் வந்திருக்கும், இல்லை உனக்கே கூட கல்யாண நாள் வந்திருக்கும். எந்த ஒரு நல்ல நாளையும் அவங்கள மகிழ வச்சு பார்த்தோன்னா அதுதான் உனக்கு நல்ல நாள். நீ வீட்டில் கும்பிடுறதெல்லாம் நல்ல நாள் இல்லை. அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாள். அப்போ முதல்ல எதை பார்க்கணும்? வீட்டில் இருக்கிற பெரியவங்க கண்ணில் தண்ணி வரக்கூடாது. நீ ஆயிரம் கஷ்டப்பட்டிருக்கலாம், நீ ஆயிரம் ஊருக்கு செஞ்சிருக்கலாம், அதெல்லாம் உன் கணக்கில் எழுதவே மாட்டான் இறைவன். உன் நீ உன்னை படைச்சவன் யாரு? பெற்றவங்க தான்.
எத்தனை? ஆமாம்
அவங்கள நீ எப்படி பார்த்துக்கணுன்றது தான் முதல் லிஸ்ட்லேயே அவன் தான் வருவான். பெற்றவங்க கிட்ட இருந்தால் உன் கணக்கே பாவ புண்ணிய கணக்கே ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம். ஆ.
அப்போது நீ முதல் கோணல்னா முற்றுமே கோணலாக தான் போய் முடியும். அப்போ அதை முதல்ல பார்த்துக்கணும், புரியுதா? உன் பாரத்தை அவங்க மேலே ஏற்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா உன்னை வளர்த்து ஆளாக்கி இருக்க மாட்டாங்க. உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக தேடி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
உன்னை எப்படின்னா போனாலும் ஒரு மோசமான பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணியே இருக்க மாட்டாங்க.
இல்லை.
ஏன் நாலு பத்து வீடு தேடினா கூட ஒரு நல்ல பொண்ணு, ஏன்னா நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவங்க பாடுபட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அப்போ எல்லா வகையிலுமே தான் புள்ள சந்தோஷமா இருக்கணும், தான் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்ச ஒரு ஆத்மாக்களை சந்தோஷமே இல்லாமல் நம்ம வேதனைப்படுத்தணும்னா நம்ம வந்து நரக கோயில போய் விழுந்துருவோம். அப்போ இதை கேட்குறவங்க எல்லாரும் இதை மட்டும் அங்கே மனசில் வச்சுங்க. நீங்கள் யாருக்குமே எதுவும் செய்ய வேணாம். ஓடி ஓடி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு எந்த அதுவும் கிடையாது. நீ கர்ண மாதிரி வாழ முடியாது, வாழணும்னு அவசியமும் கிடையாது. ஆனால் உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க. அவங்க காலம் இருக்கிற வரைக்கும் அவங்க கண்ணில் தண்ணி வராத பார்த்துக்கினீங்கன்னா அது நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தில் மிகப்பெரிய தர்மமாக இருக்கும். இது எல்லாரும் நினைவு வச்சிங்கன்னா எல்லாருக்கும் கோடி நமஸ்காரமாக இருக்கும்.
நன்றி ஆத்மனுக்கு.
நன்றி, நமஸ்காரம்.